குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை இன்றைய பதிவின் மூலம் நாம் காண்போம். இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நமது வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுடைய பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றதை விரிவாக பார்த்துருவோம். உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் சனி வக்கரமாக இருக்காருங்க. இரண்டாம் வீட்டில் ராகு பகவான், நான்காம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு, ஆறாம் வீடான கடகத்தில் சூரியன் முதல் பதினைந்து நாட்கள், ஏழாம் இடமான சிம்மத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன். இதில் சூரியன் மட்டும் கடைசி பதினைந்து நாட்கள் இருக்காரு. மற்ற கிரகங்கள் மாதம் முழுக்க இருக்காங்க. உங்களுடைய எட்டாம் வீடான கன்னியில் கேது பகவான். அப்போது உங்களுக்கு இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் இதுதான். இப்போ நம்ம பலன்களை பார்த்துடலாம். கும்பராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி மற்றும் விரையாதிபதியாகவே இருக்கக்கூடிய சனி, ரெண்டு வீடுகளுக்கும் சொந்தக்காரர் அவர். அப்படிப்பட்ட சனி வக்கரமாயி உங்கள் ராசியிலே இருக்கிறது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸிங் பீரியட்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம சனியினுடைய தாக்கம் வந்து இந்த வக்ர சனியால் கொஞ்சம் குறையும். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு லக்னத்தில், அதாவது ஒன்றாம் வீட்டில் ராசி அல்லது லக்னத்தில் இருக்கும்போது, கும்பத்திலே இருக்கும்போது கடந்த பல மாதங்களாக தாமதம், தடங்கள், தடை, நோய் தொல்லைகள், குடும்பத்தில் பிரச்சனை, பண கஷ்டம், இந்த மாதிரி தொழிலில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த வக்ர சனி வந்து உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஒரு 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 ரிலீஸ் மாதிரி கொடுப்பாரு. வேலை இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை அமையிறது, ரொம்ப பெரிய வேலை இல்லைனாலும் ஏதோ ஒரு வேலை சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு வேலை அப்படின்ற அளவுக்கு அமையிறது. குடும்பத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது கொஞ்சம் அமைதியாகிறது. ஆரோக்கியத்தில் ரொம்ப டெய்லி மாத்திரை மாத்திரை நனைஞ்சவங்களுக்கு கொஞ்சம் ஒரு வீக்லி ஒன்ஸ் மருந்து சாப்பிட்டா போதுன்ற மாதிரி வர்றது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆறுதல்களை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த வக்ர சனி. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை இருக்குதுங்க. குரு மங்கள யோகம். இதுல குரு வந்து உங்க ராசிக்கு தன லாபாதிபதி, செவ்வாய் வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி. சரி, இவங்க ரெண்டு பேருமே நான்காம் வீட்டில் இருக்கிறதும் பத்தாம் வீட்டிற்கு குரு மற்றும் செவ்வாயின் பார்வை இருக்கிறதும் தொழிலில் எதிர்பாராத சில நன்மைகளை ஏற்படுத்துங்க. ரொம்ப காலமாக ட்ரையாக போயிட்டு இருந்த பிஸ்னஸ் இப்போ கொஞ்சம் சூடு பிடிக்கும். ரொம்ப காலமாக வந்துட்டு வேலையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். ரொம்ப காலமாக வேலை மாற முடியல, நல்ல சேலரி கிடைக்காது மாறினா அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு இப்போ கொஞ்சம் அந்த விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு பார்க்கக்கூடிய நன்மைகள். அதே மாதிரி உங்களுக்கு முக்கியமான யோக கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் இந்த மாதத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறது சிறப்புங்க. ஸோ திருமண உறவுகளில் இருந்த கஷ்டங்கள் நீங்கும். புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு ஏதாவது சில மனக்கசப்பு சங்கடங்கள், சில குடும்பத்தில் பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது மாமனார் மாமியாரால் பிரச்சனை, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ கொஞ்சம் சரியாகுங்க. சரிங்களா? அதே மாதிரி துறை ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்வி பொறுத்த வரைக்கும் கும்பராசி லக்னக்காரங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா நாலாம் வீடு சூப்பராக இருக்குது, புதனும் நல்லா இருக்கார், குருவும் நல்லா இருக்கார். அதனால் கல்வி பாதிப்பில்லை. அது நீங்கள் ஸ்கூல் படித்தாலும் காலேஜ் படிக்கிற நபராக இருந்தாலும் போட்டித் தேர்வுகளுக்கு தயார் எடுக்கிற நபராக இருந்தாலும் எந்த மாதிரியான ஃபீல்டில் இருந்தீங்கனாலும் கல்வி நல்லா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. என்ன சில நேரங்களில் சனி லக்னத்தில் இருக்கனால சோம்பல் கொஞ்சம் அதிகமாகி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி போடக்கூடிய டைம் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கல்வியில் எந்த பாதிப்புகளும் இல்லை. காதல் காதலிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா காதல் திருமணத்தில் போய் முடியறதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்குங்க. என்ன ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. சனி வக்கரத்தில் இருந்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பானது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்படி இல்லாதவங்க இந்த டைமில் கொஞ்சம் சனி வக்கரத்தில் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இப்போ வக்கரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் க பார்த்து கவனமாக இருக்கணும். இப்போ போய் வீட்டில் திருமணத்துக்கு காதலிச்சிட்டு இருக்கிற பற்றி பேசுனீங்கன்னா கொஞ்சம் சில நேரங்களில் எதிர்ப்புகள் வரலாம், அதனால் பிரச்சனை வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Speculation, share market, crypto marketing, ஆலோசனை கொடுக்கறது, ப்ரோக்கரேஜ், கமிஷன் ஏஜென்ட்டு, இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே தொழில் வளர்ச்சி லாபகரமாக இருக்குங்க, நல்ல திருப்தியாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத கும்பராசி மற்றும் லக்ன தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைமில் உங்கள் கருத்தரிச்சா அது பெண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நல்ல விஷயம். அஷ்டமத்தில் வந்து கேது இருக்கிறதுனால அந்த கேதுவை குருவும் பார்க்கறதுனால சமாதி சுத்தம் பண்ணுறது, அதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய இறந்த இடங்கள் இருந்தால் அதை போய் சுத்தம் பண்ணி அதுக்கு ஒரு நினைவு மணி பண்ணுறது. அதே மாதிரி ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய அந்த ஜீவசமாதிகளுக்கு சென்று அங்கே ஒரு விளக்கேற்றி தியானத்தில் ஈடுபடுவது, வழிபடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லது. குரு பார்வை அஷ்டமத்துக்கு இருக்கிறதுனால இந்த பில்லி சூன்யம், ஏவல், கண் பார்வை, கண் திருஷ்டி, பொறாமை, இந்த மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருந்த நீங்கள் இப்போ இந்த குருவின் பார்வையால் கொஞ்சம் உங்களுக்கு அந்த மாதிரி தொல்லைகள்லாம் ஒன்றும் பெருசாக வராது, ஒன்றும் பயப்பட வேணாம். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கரத்திலிருந்து சுக்கிரன் மற்றும் புதனை பார்க்கறதுனால துறையை சார்ந்த வளர்ச்சிகள் இருந்தாலும் கூட சற்று கவனமாக நீங்கள் கை விஷயங்களை கையாளணும். இப்போ கலைன்னு வந்துட்டால் சினிமாவும் கலை தான், நாட்டியம், நடனம், இசை, ஓவியம், சிற்பம், இப்படி இது எல்லாமே கலை தான். இப்போ இந்த மாதிரி கலைகளில் இருக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் இந்த டைமில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். காரணம், வக்ரசனியினுடைய பார்வை உங்களுடைய சுக்கிரன் மற்றும் புதன் கலைகளுக்கு காரகமான ரெண்டு கிரகங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து விழுறதுனால அது கொஞ்சம் இதாக இருக்கும். சரிங்களா? மாதத்தின் இரண்டாவது பாதியில் சூரியன் ஏழாம் இடத்துல இருந்து வலுவடைகிறாரு. அந்த வலுப்பெற்ற சூரியனை வக்ர சனி பார்க்கும்போது கணவன் மனைவி விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் ரொம்ப இழுத்துட்டு இருந்தால் டக்கு டக்குன்னு ஒரு முடிவு வந்துடும். சரிங்களா? அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இழுத்துட்டு இருந்தது ஒரு முடிவுக்கு வந்துடும். அது வந்து உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாரம்பரிய துறையில் தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சி சுமாராக தாங்க இருக்கும். ரொம்ப அகலக்காலில் இந்த டைமில் வைக்கக்கூடாது. ரொம்ப பெரிய முயற்சிகள்லாம் நீங்கள் இப்போ எடுக்கக்கூடாது. பொறுமையாக தான் கையாளணும். இல்லத்தரசிகளுக்கு உங்களுக்கு வக்ர சனி ஆல்ரெடி உங்களுடைய லக்னத்தில் இருக்கும்போது சில நேரங்களில் தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற எண்ணங்கள் மனசுக்குள்ள இல்லை இவ்வளோ நாள் நான் பொறுத்துறது போதும், இதுக்கு மேலே நான் பொங்கி எழணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களை வந்து தூண்டி விடுறது, இந்த மாதிரியான எண்ணங்களை அல்ல அல்லது அந்த மாதிரி தூண்டி விடக்கூடிய ஆட்களை வந்துட்டு நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக போகணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போனால் தான் நல்லதுன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்குது. ஏன்னா குரு நல்லா இருக்கார், தனாதிபதி தனக்காரகன் குரு நல்லா இருக்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டைமில் சொத்துக்களை வாங்குறதோ விற்கிறதோ செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு லாபாதிபதி வலுவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சொத்து சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஓரளவுக்கு நன்மையாகவே இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான், ஒன்றும் பாதிப்பு இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பார்த்திங்கன்னா சித்தர்கள், மகான்கள், அவர்களுடைய ஜீவ சமாதிகள், அந்த மாதிரி சமாதிகள் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் வழிபடுறது மற்றும் காவல் தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. அனுகூலமான எண்கள் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு. ராசியான நிறம் வந்து சாம்பல் மற்றும் கருநீலம். அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு மற்றும் மேற்கு திசை. நேயர்களே, இதுவரை நம்ம உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கான பொதுவான பலன்களையும் அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் போன்ற குறிப்புகளையும் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும், இப்போ நாங்கள் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடந்தாலும் எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனே பதில் சொல்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் வடிவத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் நியூமராலஜி, கைரேகை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.